இறைவன் ஹலாலாக்கியதை ஹராமாக்கும் அனுமதி மனிதனுக்கு இல்லை. அதனால எதை விட்டும் ஹராம் ஆயிடக்கூடாது. சில பேர் நான் கோழி சாப்பிட்றதே இல்லை, ஏன் கோழியை விட்டும் வெறுத்துடக்கூடாது. ஹதீஸ்ல வரும், ஹதீஸ்ல அபு முஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கோழி சாப்பிட்றாங்க. அபு முஸல் அஷ்அரி நபி சாபி கோழி சாப்பிட்ட போது பக்கத்துல ஒருவர் இருந்தார். அவரை கூப்பிட்டாங்க, பாப்பா சாப்பாக்குடைய பழக்கம், தானா சாப்பிட மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கிற கூப்பிட்டு பாப்பா நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம்னார். அவர் சொன்னார், நீங்கள் சாப்பிட்றத பார்த்த உடனே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னார். இந்த கோழியெல்லாம் முழுசா முழு கோழியை வச்சு சாப்பிட்றது தான், அப்படியே எடுத்து கையில் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இன்னைக்கு முழு கோழியெல்லாம் இன்னைக்கு ஒரு காலம் அப்படி யோசனை இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுது, அது ஒரு மாதிரி கிரில்ல சுற்றிக்கிட்டே இருக்குது, முழுசாக தான் இன்னைக்கு வாங்குறாங்க. அந்த முழு கோழி அது ஒரு மாதிரி அந்த கால் இருக்கிறது அந்த கழுத்து இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அது அருவருப்பாக இருக்குது, அதனால நான் சாப்பிட மாட்டேன்னார். அவங்க சொன்னாங்க, இது சாப்பிட்றது ஹலால், அனுமதி, ஏன் சாப்பிட மாட்டேங்கிற, வா என் கூட உட்காரு அப்படின்னா. அவர் சொன்னாராம், நீங்கள் சாப்பிட்டீங்க பாருங்க, அந்த அருவருப்பை பார்த்து நான் சத்தியம் பண்ணிட்டேன், அல்லாஹ் மீது சத்தியமா என் லைஃப்பில் இதை தொட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேன், சத்தியமா சாப்பிட மாட்டேன்ட்டார். அவ்வளவு நேரத்தில் எல்லாம் நடந்திருக்கு. பக்கத்தில் இருக்கிறவரை கூப்பிட்ட போது அருவருப்புங்கிறாரு. ரெண்டாவது சொன்னாங்க, பரவாயில்லப்பா இது ஹலால், கூட வந்தா நான் சத்தியம் பண்ணிட்டேங்க, நீங்க இப்ப சாப்பிட்டதை பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரியா இருந்துச்சு, அல்லாஹ் மேல சத்தியமா சாப்பிட மாட்டேன்ட்டேன். அவங்க சொன்னாங்களா, அபூ மூஸா அஷ்அரி சத்தியத்தை முறிக்கிறதுக்கு வழி இருக்குது, வா சாப்பிடு, நான் பகரத்தை சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்பாருக்கு நான் ஒரு தடவை வந்தேன். வந்தபோது நாயகமே ஒட்டகம் வேணும், போருக்கு போகணும்னு கேட்டேன். என்னை எங்கள் கூட்டத்தார்களை அனுப்பி வச்சாங்க. பெருமானார்ட்ட நான் வந்த நேரம் கொஞ்சம் கோபம் போல தெரியுது, அல்லாஹ் மேல சத்தியமா ஒட்டகம் தரமாட்டேன் நபி சொல்லிட்டாங்க. நபி சத்தியம் பண்ணிட்டாங்க, அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்ட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா போச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படும் போது நம்ம வந்துட்டோமோ அப்படின்னு நான் போயிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே கூப்பிட விட்டாங்க, வாப்பான்னாங்க. போனேன், அஞ்சு ஒட்டகத்துல எனக்கு கொடுத்து இந்தாப்பா அந்த ஒட்டகத்துல நீ எல்லாத்தையும் கூட்டுவான்னாங்க. இன்னொரு ஹதீஸ் இன்னொரு விளக்கத்துல அஞ்சு ஒட்டகம் இல்லை, ஒரு பதினஞ்சு ஒட்டகத்துக்கு மேல கொடுத்து எல்லாத்தையும் கூட்டுவான்னாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சத்தியம் பண்ணாங்களே, அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இவன் கூப்பிட்டு ஒட்டகத்தை தந்து எல்லாத்தையும் கூட்டு வாங்குறாங்களே, நஸ் நபி அவங்க சத்தியத்தை மறந்துட்டாங்க. நபியை மறக்க வச்சு நமக்கு வாகனம் கிடைச்சிட்டு நம்ம பயன்படுத்த நான் விரும்பல. நான் பெருமானார்ட்ட சொன்னேன், தாங்க சத்தியம் பண்ணீங்களே, அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்னு சொல்லிட்டு தர்றீங்களே, சத்தியத்தை மறந்துட்டீங்களா? பெருமானார் சொன்ன, அது மறக்கிறதுலாம் நம்ம வேலை இல்லைப்பான்னா.
நம்ம மறக்கிற ஆள்லாம் இல்லை, ஞாபகம் இருக்கு. நான் சத்தியம் பண்ணது நான் தான், இப்போ நான் தர்றதும் நான் தான், எனக்கு தெரியும். ஒரு காரியத்தில் முடியாதுன்னு சத்தியம் பண்ணிட்டேன், அப்புறம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது, நல்ல காரியமாக இருந்தால் அந்த சத்தியத்தை முறிச்சிட்டு நல்ல காரியத்தை தான்ப்பா செய்யணும். உனக்கு ஒட்டகத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் பத்து பேர் வர்றீங்கன்னா அது ஒரு நல்ல காரியம், அதனால் நான் சத்தியத்தை முறிச்சிட்டு ஒட்டகத்தை தந்துட்டேன்பான்னாங்க. அது மாதிரி நீ வா, ஹலாலான கோழி சாப்பிடலாம், இதை போய் நீ சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்ட. ரசூலுல்லாஹ் எப்படி ஒட்டகம் தர மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு ரெண்டாவது சத்தியத்தை முறிச்சிட்டு கொடுக்கலாம்னு சொன்னாங்களோ, நீ இப்போ சத்தியத்தை முறிச்சிட்டு சாப்பிடுன்னாங்களாம். நீ சத்தியத்தை முறிச்சிட்டு வா சாப்பிடு. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருது. இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்கிறாங்க. இங்கே உங்கள் கவனத்தில் சொல்கிறேன், எந்த ஒரு பொருளும் அதை நான் வெறுக்கக்கூடாது. அல்லாஹ் ஹலாலாக்கியதை நம்ம சாப்பிடலைன்னா அது வேற விஷயம். ஆனா சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்றதெல்லாம் அனுமதி இல்லை. இப்போ கோழி அந்த ஒரு அது ஒரு பிராணி தான், அதை நம்ம சாப்பிடணும். அதுல ஒரு பயம் வருது சில பேருக்கு, வேண்டாம். மட்டனை சில பேர் தொடுறது இல்லை, ஏன் பயம், கொலஸ்ட்ரால் கூடிரும். மட்டன் ஹயாத் வரைக்கும் சாப்பிட்டவங்க ஹயாத்தோடு ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க, சாப்பிடாம இருந்தவங்க நாற்பது வயசுலேயே போயிருக்காங்க. என்ன செய்ய முடியும்? மட்டன் மௌத்த கொடுக்காது. இன்னி உகைப்பு, நான் இறைச்சி பிரியப்படுகிறேன், ஆட்டு இறைச்சியை நான் பிரியப்படுகிறேன். அத்தாமணி ரப்பி, என் ரப்பு எனக்கு ஆட்டு இறைச்சியை தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவோடு ஒரு பீஸ் சாப்பிடுங்க, ரெண்டு பீஸ் சாப்பிடுங்க. எந்த ஒன்றையும் பயந்து அதை நிறுத்துவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. பயம் என் சோதனை. சோதனையை தாங்கணும், சோதனையை ஏற்கணும். சோதனையை ஏற்கிறது என்பது அதை விட்டு விலகிறது அல்ல, அதை ஏத்துக்கிறது.